ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபாதமஹம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 24 பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் 18. நாஹம் கமண்டலாவ் அஸ்மின் கிருச்ரம் வக்தும் இகோத்சகே கல்பயோகௌ சுவிபுலம் யத்ராஹம் நிவசே சுகம். ஒன் பை ஒன் மீனிங். ந இல்லை, அகம் நான், கமண்டலவ் இந்த நீர்ஜாடிக்குள், அஸ்மின் இதில், கிருச்ரம் பெருங்கஷ்டத்துடன், வஸ்தும் வாழ, இஹ இங்கு, உத்சகே போல, கல்பய சற்று சிந்தியுங்கள், ஓக வசிப்பிடத்தை, சுவிபுலம் இன்னும் விரிவான, யத்ர எங்கு, அகம் நான், நிவேசே வாழ முடியுமோ, சுகம் மகிழ்ச்சியுடன். டிரான்ஸ்லேஷன். எனது அன்புள்ள ராஜனே, இவ்வளவு பெரிய கஷ்டத்துடன் இந்த ஜாடிக்குள் வாழ நான் விரும்பவில்லை. ஆகவே நான் சௌகரியமாக வாழத் தகுந்த சிறந்ததொரு நீர்த்தேக்கத்தை தயவு செய்து கொடுத்து உதவ வேண்டும். பதம் 19. ச ஏனாம் தத ஆதாய இன்யதாத் ஔதஞ்சனோ உதகே தத்ர க்ஷிப்தா முகூர்த்தேன ஹஸ்தத்ரயம் அவர்தத்த. Word by word meaning. ச அரசர், ஏனம் மீனை, தத அதன் பிறகு, ஆதாய வெளியே எடுத்து, இன்யதாத் வைத்தார், ஔதஞ்சன உதகே ஒரு கிணற்றுக்குள், தத்ர அந்த இடத்தில், க்ஷிப்தா வீசப்பட்ட, முகூர்த்தேன ஒரு நொடியில், ஹஸ்தத்ரயம் 3 முழம் நீளத்திற்கு, அவர்த்தத உடனே வளர்ந்துவிட்டது. டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு நீர் ஜாடியிலிருந்து மீனை வெளியே அடுத்த அரசர் அதை ஒரு பெரிய கிணற்றுக்குள் விட்டார். ஆனால் ஒரு நொடிக்குள் அந்த மீன் 3 முழம் நீளத்திற்கு நன்கு வளர்ந்துவிட்டது. பதம் 20. நாமே ஏதத் அலம் ராஜன் சுகம் வஸ்தும் உதஞ்சனம் பிருது தேஹி பதம் மஹ்யம் யத்வாஹம் சரணம் கதா.
Word by word meaning. ந இல்லை, மே எனக்கு, ஏதத் இது, அலம் பொருத்தமாக, ராஜன் ராஜனே, சுகம் மகிழ்ச்சியாக, வஸ்தும் வாழ, உதஞ்சனம் நீர்த்தேக்கம், பிருது மிகப்பெரிய, தேகி கொடுங்கள், பதம் ஓரிடத்தை, மஹ்யம் எனக்கு, யத் எது, த்வா உங்களிடம், அகம் நான், சரணம் சரணம், கதா அடைந்திருக்கிறேன். டிரான்ஸ்லேஷன். அந்த மீன் பிறகு ராஜனை பார்த்து, என் அன்புள்ள ராஜனே, நான் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இந்த நீர்த்தேக்கம் பொருத்தமாக இல்லை. உங்களிடம் நான் சரணடைந்திருப்பதால் தயவு செய்து இன்னும் பெரியதொரு நீர்த்தேக்கத்தை கொடுத்து நீங்கள் உதவ வேண்டும். பதம் 21. தத ஆதாய சாராக்ஞா க்ஷிப்தா ராஜன் சரோவரே தத் அவ்ருத்ய ஆத்மனா சோயம் மகாமீன அன்வவர்த்தத. Word by word meaning. தத அங்கிருந்து, ஆதாய வெளியே எடுக்கப்பட்டு, சா அந்த மீன், ராக்ஞா ராஜனால், க்ஷிப்தா வீசப்பட்டது, ராஜன் ராஜனே, சரோவரே ஒரு ஏரியில், தத் அதை, ஆவ்ருத்திய நிரப்பியது, ஆத்மனா உடலால், ச மீன், அயம் இந்த, மகாமீன மிகப்பெரிய மீன், அன்வ வர்த்தத உடனே வளர்ந்து. டிரான்ஸ்லேஷன். பரீட்சித் மகாராஜனே, அரசர் கிணற்றிலிருந்து மீனை எடுத்து ஒரு ஏரிக்குள் விட்டார். ஆனால் அந்த மீன் உடனே நீர்ப்பரப்பை விட மிகவும் பெரியதொரு உருவத்தை எடுத்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 24 பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதங்கள் 18, 19, 20, 21 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை முடிந்தது.